ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு 3 பெட்ரூம் பார்க்க வந்திருக்கோங்க. இது 950 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் என்ன கேட்போம், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ரோடெலாம் பக்காவாக இருக்கணும், ஸ்ட்ராங் வாட்டர்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. இது பாருங்க, ரோடு நல்லா அழகாக 24 ஃபீட் ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து தடிக்கு விழுந்தா ஒமேகா ஸ்கூலுங்க. ஒமேகா ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் ஒமேகா ஸ்கூல் பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. நீங்கள் ஒரு பக்காவான லொக்கேஷன், பாஸ்ட் லொக்கேஷனில் தான் இந்த சைட் பார்க்க வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோக் பிட்டுக்கு அழகாக ஒரு சின்ன டேங்கே உங்களுக்கு பண்ணி வச்சுட்டாங்க. செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியராகவே இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே கிராண்டட் டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக பில்டர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். கார் பார்க்கிங் அது வரைக்கும் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் தாண்டி ஒரு அழகான ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப்ட் விண்டோ பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இன்னும் பாலிஷ் பண்ணல, இன்னும் பாலிஷ் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஹாலுங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இங்கே வந்து நீங்கள் சோஃபா வச்சுக்கலாங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து இன்வெர்டருக்கு வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு 14க்கு 14ன்ற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான கிச்சன் தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித்து வென்டிலேஷன் வச்சு எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க்கும் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாகவே வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 30 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணியும் தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் ஹாலுக்கு வந்துட்டோம். ஹால்லேருந்து இது வந்து செட்பேக் ஏரியாங்க. செட்பேக் ஏரியா சைடில் ஒரு 2 ஃபீட்டுக்கு செட்பேக் ஏரியாவும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. அதுக்கு ஒரு நல்ல அழகான டோரு, நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். அதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, பிவிசி டோர் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் இல்லை கபோர்டு மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸ்டெப்ஸ்லேருந்து மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் வந்து உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியும் நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா பெரிய ஜன்னல் வச்சு ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாக ஃபர்னிஷ் பண்ணிக்கலாம். 5க்கு 8ன்ற சைஸில் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கோட உங்களுக்கு வந்து இங்கே பண்ணி கொடுத்துடலாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். அதோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு 18ன்ற மாதிரி மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் பண்ணியிருக்காங்க. 5க்கு 8ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் உங்களுக்கு வந்து ரோட் சைட் வியூவு. ஸோ நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வந்து நியர்பையில் ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு கிறிஸ்டியன் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்க்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேல் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.